ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தகிட்டதோம் தகதகிட்டதோம் துகுதகிட்டதிமிகிட்டதோம் ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தஜகதோம் ததகுதிகு ஜகதோம் தகிட்டதோம் தகதகிட்டதோம்.
வணக்கங்க. மனித நாடி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கங்கள். இன்னைக்கு வந்து நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, படிகள் வாஸ்து அப்படிங்கிற விஷயத்தில் நம்மளுக்கு வந்து படிகள் எங்கெங்கே இருக்கணும், எது மாதிரி அமைக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம பேசணும். இப்போ நம்ம சாஸ்திரத்தில் வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் என்ன சொல்லியிருக்குதுன்னா, நம்ம வாயு மூலையான வடமேற்கு மூலையில தான் நம்மளுக்கு வந்து படிகள் நம்மளுக்கு வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குதுங்க. அப்போ நம்மளுக்கு வந்து அந்த படிகள் வந்து வாயு மூலையில நம்ம வைக்கலாம். இது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். செகண்ட் ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு இடம் இல்லை, அந்த பக்கம் நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு இடம் கம்மியாக இருக்குது. ஏன்னா இப்போ பிளாட்டு பிரிக்கும் போதே நம்மளுக்கு நாற்பதுக்கு முப்பது இல்லை இருபதுக்கு அறுபது இது மாதிரி நம்ம பிரிச்சுட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த வாயு மூலையில இடம் இருக்காது. அப்போ இடம் இல்லாத போது செகண்ட் ஆப்ஷனாக நம்ம என்ன பண்ணலாம், அக்னி மூலையை தேர்ந்தெடுக்கலாம். இது நம்ம அக்னி மூலையை தேர்ந்தெடுத்து, அதாவது தாய் செவத்துக்கு வெளியில நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம அதாவது அந்த இடங்கள் அந்த அதுக்கு படிக்கு இந்த பக்கம் நம்மளுக்கு வந்து காம்பவுண்டு நம்மளுக்கு இருக்குங்க. படிக்கு இந்த பக்கம் சுற்றி வர்றதுக்காக காம்பவுண்டு இருக்கும் எப்பவுமே. அந்த படிகள் வந்து தாய் செவத்துக்கு வெளியில் வந்துருச்சுன்னா நீங்கள் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது இதில் என்ன காரணம்னா, நாலு பக்கமும் நம்மளுக்கு வாயு மூலை, நம்மளுக்கு அக்னி மூலை, தென்மேற்கு மூலை, வடகிழக்கு மூலை, ஈசானம், இந்த நாலு மூலையிலையுமே நம்மளுக்கு வந்து இறக்கங்கள் இருக்கக்கூடாது. அப்போ நம்ம படி வந்து மேல இருந்து பார்க்கும்போது என்ன பண்ணணும்னா, அப்போ நம்ம உள்ளேயே நம்ம வந்து படி வச்சுட்டோம் அப்படின்னோம்னா அப்போ அந்த இடம் மட்டும் நம்மளுக்கு மேல இருந்து பார்க்கும்போது பள்ளமாக தெரியும். அப்போ அது வந்து தவறு. அதுதான் நம்ம வந்து தாய் சேத்துல இருந்து படி எதா இருந்தாலும் வெளியே போட்டு விட்டுறோம். படியை வெளியே போட்டு விட்டோம்னா அப்போ நம்மளுக்கு அது பள்ளங்கள்ங்கிறது நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே நம்ம படிக்கு அடியிலையும் நம்ம பாத்ரூமும் நம்மளுக்கு வந்து போட்டுக்குவாங்க. ஒரு சில பேர் நம்ம வந்து வேணும்னு கேட்கும்போது போட்டுக்குவாங்க. இதே நம்மளுக்கு வந்து வாயு மூலையில் போடும்போது அதுக்கடியில் நம்மளுக்கு யூபிஎஸ் வைக்கிறது, இபி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வைக்கிறது எல்லாமே அங்கே நம்ம வச்சுக்கலாம். நம்ம இல்லை பாத்ரூம் நான் அவுட்ரு பாத்ரூம் போட்டுக்கிறேன் அப்படிங்கும்போது நம்ம அந்த இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்லாப் போட்டுட்டு அந்த இடத்துல நம்ம பண்ணிக்கலாம். எக்காரணத்தை கொண்டு அங்கே அடியில் பாத்ரூம் போடும்போதும் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா குழிகள், அதாவது நம்மளுக்கு வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டாக இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. இதே நம்ம இந்தியன் டாய்லெட் வச்சோம்னா அங்கே குழி ஆயிடும், அப்போ அது தப்பு. அப்போ அங்கெல்லாம் வெஸ்டர்ன் டாய்லெட் தான் நம்ம வந்து போடணும். அதாவது படிக்கட்டு வாயு மூலையில நம்மளுக்கு வந்து போட்டு அதுக்கு கீழே பாத்ரூம் போடுற மாதிரி இருந்ததுன்னா அப்போது நம்மளுக்கு கிளாக் வைஸாக தான் மேக்ஸிமம் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு கிளாக் வைஸாக நீங்கள் வந்து படிக்கட்டை நம்ம போட்டுக்கணும். இல்லைன்னா ஆன்டி கிளாக் வைஸாக இருந்ததுன்னா அப்போ நம்மளுக்கு வந்து நம்ம இடது பக்கமாக நம்ம ஏறுற மாதிரி இருக்கும், சுற்றி வர மாதிரி இருக்கும். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து அப்போ தாய் செவுத்தோட ஒட்டி வரும். தாய் செவுத்தோட ஒட்டி வந்து அப்போ ஆறு அடி படிக்கட்டு வச்சோம்னா மூணு அடி ஏறுறதுக்கும் மூணு அடி அதுக்கு மேலே ஏறுறதுக்கும் நம்மளுக்கு வந்து வைப்போம். அப்போ ஆறு அடி நம்மளுக்கு வேணும். அப்போ அங்கே நம்ம ஆறு அடி நம்மளுக்கு வந்து இங்கே நம்ம வெளியே லிண்டன்லேயோ நம்மளுக்கு வந்து ரூஃப் காங்கிரீட்லேயோ நமக்கு போட்டோம்னா தான் ஆறு அடி போட்டோம்னா தான் இது மேலே ஏறி நம்ம உள்ளே போக முடியும். அப்போ நம்ம அது மாதிரி பண்ணி ஆகணும். அது ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க, நம்மளுக்கு மூணு அடியே போதும், நம்ம வந்து சன்சைடு மட்டும் போதும் அப்படிங்கும் போது தான் நம்மளுக்கு வந்து ஆன்டி கிளாக் வைஸாக போட வேண்டியது போயிடுது. அப்போ ஆன்டி கிளாக் வைஸாக போடும்போது அப்போ ஸ்லாப்ல தான் நம்மளுக்கு வந்து நடந்து போக வேண்டியது இருக்கும். இல்லை நம்மளுக்கு வந்து பால்கனி மாதிரி நம்ம நீளமாக வச்சோம்னா தான் நம்மளுக்கு வந்து கிளாக் வைஸாக போட்டோம்னா வெளியே நம்மளுக்கு வந்து ரூப் காங்கிரீட்டில் ஆறு அடியாக இருந்தாலும் சரி எட்டு அடி, ஒரு திருப்ப ஒரு சில பேர் எட்டு அடி கூட பா படிக்கட்டு போடுறாங்க, ஒரு சில பேர் நம்மளுக்கு பத்து அடி கூட போடுறாங்க. அது நம்மளுக்கு ஆறு அடி குறைஞ்சபட்சம் ஆறு அடிங்க, அதுக்கு மேலே வந்து நம்ம எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம், இடத்துக்கு தகுந்த மாதிரி தானே. இது மாதிரி நம்ம பண்ணிக்கணும். எக்காரணத்தை கொண்டு தாய் செவுத்துக்கு வெளியில படிக்கட்டு போடும்போது நம்மளுக்கு வந்து அங்கே மூடணும், இல்லை நம்மளுக்கு வந்து திறந்துருக்குது அப்படிங்கிற பிரச்சனையே கிடையாது. ஆனால் உள்ளே வந்து நம்ம போடணும் அப்படின்னோம்னா சென்டரில் போடலாம். அதாவது வீட்டுக்கு நம்மளுக்கு வந்து உள்ளேயே நம்மளுக்கு வந்து படிக்கட்டு வேணும் அப்படிங்கும்போது அப்போ நம்மளுக்கு வந்து தென் தெற்கு பக்கம் செவுத்துல நம்மளுக்கு வந்து வீட்டுக்குள்ளே போட்டுக்கலாம். அதுவும் இந்த எதாக இருந்தாலும் தாய் செவுத்தை ஒட்டி வராமல் உள்ளே போடும்போது தாய் செவுத்தை ஒட்டி வராமல் படிக்கட்டு போடணும். சென்டரில் தான் போடணும். மேற்கு செவுத்து ஒட்டியோ அல்லது தெற்கு செவுத்து ஒட்டியோ சென்டரில் தான் நம்மளுக்கு படிக்க போடணும். அப்போ மாஸ்டர் பெட்ரூமுக்கும் நம்மளுக்கு கிச்சன் ரூமுக்கும் சென்டரில் போட்டோம்னா படிக்கட்டு தெற்கு செவுத்து ஒட்டி வரும். அதே இன்னொரு மாஸ்டர் பெட்ரூமுக்கும் இன்னொரு பெட்ரூமுக்கும் சென்டரில் போடும்போது மேற்கு செவுத்து ஒட்டி வரும். அது மாதிரி படிக்கட்டு போடலாம். இது மாதிரி நாலு விதமான படிக்கட்டு நாம் போடலாம். சரிங்க. படிகள் வந்து நிறைய பேருக்கு ஏமாத்திரும். இருக்கிறதுலேயே படிகள் தான் நம்மளுக்கு வந்து எல்லாத்தையும் எந்த கொத்துக்காரரும் சரி, எந்த இன்ஜினியரு, எந்த நம்மளுக்கு வந்து வாஸ்துக்காரர் யாராக இருந்தாலும் டக்குன்னு ஏமாத்திரும். அதை நம்ம வந்து உஷாராக இருக்கணும் முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா எங்கே நம்மளுக்கு வைக்கிறோம் அப்படிங்கும்போது கன்ஃபியூஸ் ஆகி போயிடும். அதனால அந்த படிகள் மட்டும் ஓரளவுக்கு ரெண்டு மூணு தடவை யோசனை பண்ணி ஒன்று நம்ம நீட்டு விடுறது, அந்த டிகிரி வைஸ் நம்மளுக்கு முப்பத்தி நாலு டிகிரி வந்ததுன்னா நூற்றி நம்மளுக்கு இருபது இன்ச்சு உயரத்துக்கு நம்மளுக்கு பத்து அடியிலேயே நம்ம படிக்கட்டு போடும்போது அஞ்சு அடி தான் லேண்டிங் நிற்கி. அப்போ வந்து நம்மளுக்கு இல்லை எனக்கு ரூம் சைஸ் ஆறு அடி வேணும் அப்படின்னு கேட்கும்போது நம்மளுக்கு வந்து படியோட உயரம் அதிகமாயிரும். அப்போ டிகிரி வைஸை பார்க்கும்போது நம்ம பழனி படிக்கட்டு மாதிரி பெருசாக ஏற மாதிரி ஆயிரும். அப்போ கிட்டத்தட்ட ஆறு இன்ச்சு ஆறு இன்ச்சு உயரம் இருந்துச்சுன்னா தான் நம்ம கரெக்டாக ஸ்டெப்பு கரெக்டாக வைக்கிறதுக்கும் இருக்கும். இப்போ இதுலேயும் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, ஒத்தையாக நம்மளுக்கு வரணும், லாபத்தில் முடியணும், ஏறும்போது அங்கே லேண்டிங் லாபத்தில் முடியணும், திரும்ப அங்கே ஏறும்போது லாபத்தில் முடியணும் அப்படின்னு பார்க்கும்போது அப்போ அதுவும் நம்மளுக்கு கொஞ்சம் எல்லாத்தையும் அனுசரித்து நம்ம பண்ணியாகணும். சரிங்களா? இத்தனை விஷயங்கள் இந்த படிகள் இருக்குதுங்க. மேற்கொண்டு நிறைய பேசுவோம். சரிங்களா? மிக்க நன்றி.